சண்முகம் பரணி ஆசைப்பட்ட மாதிரி அவங்களுக்கும் ஒரு குழந்தை இருந்தால் அது நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க. சண்முகம் பரணிக்கிட்ட ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை பாருடா, பட்ட பகலில் இந்த ரொமான்ஸ் எல்லாம் அலௌடு கிடையாது, ஒழுங்கு மரியாதை இப்போ ஆளை விடு, எனக்கு டியூட்டி முக்கியங்கிறாங்க. வைகுண்டம் கதவை தட்டுறாங்க. ச்சே, இந்த ஆளுக்கு கொஞ்சம் கூட விவஸ்தையே இல்லை, புருஷன் பொண்டாட்டி ரூம்குள்ளே இருக்கும், இது கூடவா தெரியாது, இந்த ஆள் எதுக்கு இப்படி தட்டிட்டு இருக்கான், சரி கொஞ்ச நேரம் தட்டி பார்த்துட்டு போகட்டும், நீ பேசாமல் உட்காந்துக்கல பரணிங்கிறாங்க. டேய் மாமா கூப்பிட்றடா, நான் போய்த்தானே ஆகணுங்கிறாங்க. வைகுண்டம் வெளியில எசுக்கி ரத்னா எல்லார்ட்டையும் இங்கே வாங்கடி, இன்னமும் சண்முக ரூமில் ஒரு சத்தத்தையும் காணாங்கிறாங்க. சண்முகம் வந்து கதவை படார்னு திறந்துக்கிட்டு, எப்பா உனக்கு கொஞ்சம் கூட கூறு இல்லையா, இப்படி தட்டிக்கிட்டு இருக்கிறீங்கிறாங்க.
எதுக்கு
இல்லை பரணி, அந்த முருகேசன் பொண்டாட்டி மாசமா இருக்கல்ல, அவள் ஆஸ்பத்திரிக்கு வரேன்னு சொன்னா சொல்ல சொன்னா அதான் சொல்லிட்டு போறேங்கிறாங்க வைகுண்டம். வைகுண்டம் திரும்பினதும் கதவை சாத்துறாங்க சண்முகம். எட்டுப்பாட்ட வைகுண்டம் இப்போ எதுக்குடா கதவை சாத்துற, பரணி நீ இருத்துக்காதமா வந்துடுங்கிறாங்க. நான் வரேன் போங்க மாமாங்கிறாங்க. ஆ இது என்ன ஒன்றும் சரியில்லையே அப்படின்னு சண்முகத்தை பார்த்து சொல்லிட்டு போறாங்க. இதுக்கு சண்முகம் சொல்றாங்க, ச்சே இந்த ஆள் மட்டும் நாலு பிள்ளைங்களை பெற்றுக்கலாமா, என்னோட அவஸ்தை தெரியாம இந்த ஆள் நம்ம கிட்ட இவ்வளோ ரூட்டி பண்ணிட்டு இருக்காருங்கிறாங்க சண்முகம்.
இம்புட்டு
வருஷத்துக்கு அப்புறமா ஏதோ நல்லது நடக்குதுன்னு நினைச்சிக்கிட்டு இருந்தேன், ஆனா அதுவும் இப்போ மிஸ் ஆகி போச்சுன்னு வருத்தப்படுறாங்க சண்முகம்.
முகம்
வீரா டியூட்டி கிளம்பும் போது சிவபாலன் இன்னைக்கு ஒன்றும் லீவ் போடு அப்படின்னு சில்மிசம் பண்ணிட்டு இருக்காங்க. இதை பாக்கியம் வந்து பார்த்துடுறாங்க. பாக்கியம் சாப்பிட்ற கூப்பிட வரும்போது இவங்க ரெண்டு பேரும் விளையாடிட்டு இருக்கிறத பாக்குறாங்க.
அத்தை
பார்த்துருச்சு பாரு அப்படின்னு வெக்கப்படுறாங்க வீரா. அடடா கல்யாணமானவங்க ரெண்டு பேரும் எப்படி இருப்பாங்கன்னு எனக்கு தெரியாம நான் வந்துட்டேன், சரி சரி ரெண்டு பேரும் சாப்பிடுவாங்கன்னு பாக்கியம் கூப்பிடுறாங்க. போ அத்தை நாங்கள் வரோம் அப்படிங்கிறாங்க வீரா. வீரா சிவபாலன் ரெண்டு பேரும் வரும்போதே சிவபாலன் மறுபடியும் வீரா கிட்ட விளையாட்டு பண்ணிட்டு இருக்காங்க. இதை சவுந்தரபாண்டியும் சனியனும் பார்த்துடுறாங்க. முத்துப்பாண்டி சாப்பிட வந்து உட்காந்துருக்காங்க. என்ன வீராவும் சிவபாலனும் சாப்பிட்டாங்களான்னு கேட்குறாங்க. இப்பதான் போய் கூப்பிட்டு வந்த வீரா வேலைக்கு ரெடி ஆகிட்டு இருக்கா, வந்துருவாங்கன்னு பாக்கியம் பரிமாறிக்கிட்டு இருக்காங்க.
இப்போ
வீரா வந்ததும் டைனிங் டேபிள்ல உட்காந்து சாப்பிடலான்னு உட்காடுறாங்க. அத்தை நான் டியூட்டிக்கு கிளம்ப நேரம் ஆயிடுச்சு, அதான் உனக்கு ஹெல்ப் பண்ண முடியலைங்கிறாங்க. பரவாயில்ல வீரா, நானே எல்லாம் செஞ்சுட்டேன் பாரு, நீ உட்காரு சாப்பிடு அப்படின்னு சொல்ல எதிர கோர்றாங்க. அப்போ சவுந்தரபாண்டி டக்குன்னு எழுந்திருச்சு, ஒரு பெரியவங்களுக்கு மட்டும் மரியாதை கிடையாதா, என்ன நடக்குது இங்க, இவ எதுக்கு என் முன்னாடி எதுக்கு கொந்திருக்கா அப்படின்னு சொல்லி சவுந்தரபாண்டி வீராவை திட்டுறாங்க. ஏப்பா என்னப்பா பிரச்சனை உனக்குன்னு முத்துப்பாண்டி கேட்குறாங்க. என் வீட்டுக்கு அண்டை வந்தவ எனக்கு எதிரவே சரிக்கு சமமா உட்காந்து சாப்பிடுவாளாடா. வீரா சவுந்தரபாண்டி கிட்ட எதுக்கு உட்காந்து சாப்பிட்டா என்னன்னு கேட்குறாங்க. உன் அட்டைக்கறி இத்தனை வருஷத்துல எப்போவாது எனக்கு எதுக்கு உட்காந்து சாப்பிட்டுருக்காளா கேட்டுப்பாரு, நீ சாப்பிட்றதுக்கு கூடயா மரியாதை பார்ப்பீங்க, இதுல என்ன மரியாதை குறைச்சாலுன்னு வீரா கேட்குறாங்க. மரியாதை தெரியாதவ பொட்டை புள்ளைய வளைச்சு வச்சிருக்கான் பாருன்னு ரொம்ப கேவலமா பேசுறாங்க சவுந்தரபாண்டி. ஜெயிலில் போய் களி தின்ன பொம்பளை பெத்த புள்ள இப்படிதான் இருக்கும், நல்ல பொம்பளை பெத்திருந்தா இப்படியெல்லாம் மரியாதை தெரிஞ்சிருக்கும். போது நேரத்துங்க, எங்க அம்மாவை பத்தி பேசுனீங்கன்னா அதுக்கப்புறம் மரியாதை இருக்காதுங்கிறாங்க வீரா. ஏ அப்படித்தான் பேசுவேன், ஜெயிலுக்கு போனவ பெத்தவ தானே நீ, அதை இல்லைன்னு உன்னால சொல்ல முடியுமான்னு கேட்கும்போது சிவபாலன் இதை பார்ப்பா இப்படியெல்லாம் பேசாத, ஒழுங்கு மரியாதையா பேசுங்கிறாங்க. டே மரியாதையை நீயே கேட்டு வாங்குறவ உனக்கு என்னடா மரியாதை, நாளும் சொல்லினாலும் தெரு தெருவா பதனி வித்து பொழைக்கிறவன் புள்ள தானே.
சொன்ன
போது நிறுத்துங்க, எங்கள் அம்மாவை பற்றி பேசுறதுக்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு?
எங்க அம்மா
அம்மா ஜெயிலுக்கு போனதுக்கு காரணமே எங்கள் அம்மாவை உள்ள அனுப்பி வச்ச பாவி நீங்க, இதையெல்லாம் நினைச்சு உங்களுக்கே அசிங்கமா இல்லையா? சவுந்தரபாண்டி திரும்ப திரும்ப நான் அப்படித்தான் பேசுவேன் அப்படித்தான் பேசுவேங்கிறாங்க. ஓ அப்படியா, மான மரியாதை பார்க்குற நீங்க எதுக்காக எங்க வீடு ஏறி வந்து எங்க அண்ணன் கிட்ட என்னை அனுப்பி வைக்க சொல்லி கேட்டீங்களா? அப்போ உங்க மானம் வெக்கம் ரோசம் இதெல்லாம் எங்க போச்சு?
நான்
நானா உங்க வீட்டுக்குள்ள வரேன்னு உங்க வாசல்ல வந்து கெஞ்சல, நீங்களா எங்க வீடு தேடி வந்து கேட்டதுனாலதான் எங்க அண்ணன் இதை நம்பி அனுப்பி வச்சது. இதை பாரு, நீ என்ன பேசினாலும் ஜெயிலுக்கு போன பெத்த புள்ள தானே நீன்னு சொல்றாங்க சவுந்தரபாண்டி. அட முதல்ல வாயை முடுங்க, நீங்க மட்டும் என்ன யோகியம், நீங்களும் ஜெயிலுக்கு போனவர் கழுதினவர் தானே, நீங்க இப்ப பெயில தான் வந்திருக்கீங்க, நீங்க ஒன்றும் உத்தமர் கிடையாதுன்னு வீரா சொல்லிக்கிட்டு இருக்கும்போது பாத்தியாடா முத்துப்பாண்டி என்ன பேசிட்டு இருக்கா பாரு, நேத்து வந்து என்னெல்லாம் என்னை பேசுறா பாருங்கிறாங்க சவுந்தரபாண்டி. இதை பார்ப்பா, நாம என்ன ஒருத்தருக்கு கொடுக்குறோமோ அதுதான்ப்பா நமக்கு திருப்பி கிடைக்குங்கிறாங்க. ஓஹோ அப்படியா, இப்போ எல்லாருமே இவ கூட நீங்க சேர்ந்துட்டீங்களாங்கிறாங்க சவுந்தரபாண்டி. அப்போ பாக்கியம் கேட்குறாங்க, ஏங்க உங்க முன்னாடி அவ உட்காந்து சாப்பிட்டது ஒரு குத்தமாங்கிறாங்க பாக்கியம். இதை பாருங்க, ஆம்பளைகளுக்கு முன்னாடி பொம்பளைங்க சிரிக்கக்கூடாது, நிற்கக்கூடாது, பேசக்கூடாது, இதெல்லாம் இப்படி சொல்றதெல்லாம் அந்த காலம், இந்த மாதிரி பேசுறதெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதீங்கன்னு வீரா சொல்லிட்டு இருக்கும்போது ஓஹோ உனக்கு அம்புட்டு திமுறா அப்படின்னு சொல்லி சாப்பாட்டு தட்டை எடுத்து அப்படி தூக்கி வீசுறாங்க சவுந்தரபாண்டி. வீராவுக்கு அப்படியே மூஞ்சில வீசின மாதிரி அசிங்கமா இருக்கு, இது இப்படியே விடக்கூடாதுன்ட்டு சவுந்தரபாண்டி சாப்பிட்டுட்டு இருந்த பிளேட் எடுத்து வீராவும் தூக்கி வீசுறாங்க. என்னோட சாப்பாட்டு தட்டையும் நீ தூக்கி வீசுறியா, உனக்கு அம்புட்டு தைரியமாங்கிறாங்க சவுந்தரபாண்டி. தைரியத்துக்கு எனக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை, நான் யாருன்னு கேட்டா சண்முகத்தோட தங்கச்சி, நீங்க அடக்கி வைக்க நினைக்கிற மாதிரி நான் ஒன்றும் எசைக்கே கிடையாது, போலீஸ்காரி வீரா. இன்னொரு தடவை இந்த மாதிரி நடந்ததுன்னா நான் வேற மாதிரி நடந்துக்க வேண்டியதா இருக்குன்னு சொல்லிட்டு வீரா சாப்பிடாம போறாங்க. பின்னாடியே சிவபாலனும் கோவத்தோட, ஏமா இங்க பாரு எல்லாமே அவரையே கொட்டிக்க சொல்லுமா அப்படின்னு அவங்களும் சாப்பிடாம போறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த முத்துப்பாண்டி, ஏப்பா இப்படி கொடூரமா நடந்துக்கிற, பசி உயிர் போகுது, சாப்பிடக்கலாமா பண்ணிட்டியே அப்படின்னு சொல்லிட்டு முத்துப்பாண்டியும் சாப்பிடாம போறாங்க. சனியன் சவுந்தரபாண்டியை தூண்டி விடுற மாதிரி பேசுறாங்க. என்னங்க ஐயா வீரா இப்படியெல்லாம் உங்களை பார்த்து கேட்டுட்டு போதேங்கிறாங்க. இதையெல்லாம் பார்க்கும்போது எனக்கே நாக்க பிடிங்கிடும் போல இருக்குதுங்கிறாங்க சனியன். என்ன சொன்னேன், நாக்க பிடிங்கிற மாதிரி இருக்கா, டேய் நான் காதை பிடிக்கிறேன், நீ நாக்க பிடிங்கடா, பிடிங்க பிடிங்க அப்படின்னு சொல்லி சவுந்தரபாண்டி அவங்க கோவத்தையெல்லாம் சனியன் மேலே துணிக்கிறாங்க. சனியன் ஐயோ விட்டுருங்க ஐயா விட்டுருங்க ஐயான்னு ஓடுறாரு. சண்முகம் பரணியை கூட்டிட்டு வண்டியில போய்கிட்டு இருக்கும்போது அப்படியே ஜாலியாக பாட்டு பாடிக்கிட்டு போறாங்க. டேய் பாடாத வாடா, எல்லாரும் நம்மளை தான் பாக்குறாங்கிறாங்க. பார்த்துட்டு போறாங்க. எனக்கு இப்பதான் எதை பார்த்தாலும் லவ்வா தோணுது தெரியுமா, நிறைய பாடணும் போல இருக்கு, உன்னை ரசிக்கணும் போல இருக்குதுன்னு சொல்லிக்கிட்டு வராங்க. சண்முகம் பரணியை கூட்டிட்டு பாட்டு பாடிக்கிட்டே ஜாலியாக ஹாஸ்பிட்டல் போகிற தடத்தை விட்டு வேற ஒரு தடத்துக்கு வந்துடுறாங்க. டேய் எங்கடா கூட்டிட்டு போற, ஹாஸ்பிட்டலுக்கு அந்த வழியாக போகணும், ஏன்டா இப்படி பண்ற, கொஞ்சம் ஞாபகத்தோட ஓட்டிட்டு வாடா அப்படிங்கிறாங்க. யாரோ பார்த்துட்டு போறாங்க, அடுத்தவன் பொண்டாட்டிக்கு நான் பாடுறேன், என் பொண்டாட்டிக்கு தானே பாட்டு பாடுறேங்கிறாங்க. சரி சரி முதல்ல சரியான வழியில போ அப்படின்னு சொல்லி சண்முகத்தை சொல்லவும் சண்முகம் மறுபடியும் அடாடா ஹாஸ்பிட்டல் அந்த பக்கம் இருக்கா அப்படின்னு சொல்லி ஹாஸ்பிட்டலுக்கு வண்டியை திருப்புறாங்க. அங்கே போய் பார்த்தா பேஷண்ட் எல்லாம் காத்திருக்காங்க. பரணி சொல்றாங்க ஒவ்வொரு பேஷண்ட்டாக வாங்கன்னு. பரணி பேஷண்ட்டுகளுக்கு வைத்தியம் பார்த்துட்டு இருக்கும்போது சண்முகம் பாட்டு பாடிக்கிட்டு ரொமான்ஸ் பண்றாங்க. இதை பார்த்த பரணியும் சண்முகத்தை பார்த்து சிரிச்சிட்டு இருக்காங்க. இதை பார்த்த பேஷண்ட் ஒருத்தர் சொல்றாங்க, என்ன காதலா, சீக்கிரமா ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு புள்ள குட்டியை பற்றிக்கிட்டு சந்தோஷமா நல்லா இருங்கங்கிறாங்க.
வாழ்
வாழ்த்துனதுக்கு ரொம்ப நன்றிங்கிறாங்க சண்முகம். பரணி அவர் தான் வாழ்த்திட்டு போறாருல, புள்ள குட்டி பெத்துக்க பார்க்கலாமாங்கிறாங்க. டேய் நான் சொன்ன வேலையை முதல்ல செய்யி, அந்த பில்லை கொண்டு போய் அந்த கடையில கொடுத்து பணமாக கொடுத்தாங்களா செக்காக கொடுத்தாங்களா எப்படி கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி நீ முதல்ல அந்த பில்லை கொண்டு காட்டிட்டு வா, அதனோட டீட்டெயில் எனக்கு வேணுங்கிறாங்க. டேய் இது இப்போவே பார்த்தாகணுமா, சாயங்காலம் கூட பார்த்துக்கலாமல்லங்கிறாங்க சண்முகம். இல்லைடா பெரியத்தாளோட யோகிதை என்னங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும், போ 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 அப்படின்னு சொல்லி விரட்டுறாங்க. சாயந்தரம் ஆனதும் எல்லாரும் வீட்டுக்கு வந்து எல்லாரும் சாப்பிட உட்காந்துருக்காங்க. எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது சண்முகம் பரணிக்கு ஊட்டியோட ஆசையாக இருக்கு. பரணி எனக்கு ஒன்றும் இப்போதைக்கு வேண்டாம், நான் அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. எல்லாரும் உட்காந்துட்டு இருக்கும்போது யாருக்கும் தெரியாம பரணி வாயில இட்லி துணிச்சிடுறாங்க சண்முகம்.
எதிர்பாராத
கொடுத்ததுனால பரணி ஆன்னு கத்திடுறாங்க. அங்கேருந்து எல்லாருமே பதறி போய் பரணி என்னடி ஆச்சு அப்படின்னு எசகி கூட குழந்தைய விட்டுட்டு ஓடி வந்து கேட்குறாங்க.
அறிவழகனும் ரத்னாவும் புரிஞ்சுக்கிறாங்க. ஓஹோ, ரெண்டு பேரும் ஊட்டி விட்டுட்டு விளையாடுறீங்களா, சரி சரி, அவங்க ரெண்டு பேரும் ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்கட்டும், நம்ம அப்புறம் வந்து சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னா இவங்க ரெண்டு பேரும் ஜாலியாக அந்த பக்கம் போக கனியும் அவங்க அப்பாவை கூட்டிகிட்டு அந்த பக்கம் போகிறாங்க. எசைக்கு வந்து பார்த்துட்டு ஏண்டி இங்கே வந்து நின்றுட்டீங்க அப்படிங்கிறாங்க. அங்கே பாருடி, அவங்க ரெண்டு பேரும் ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க, ஏதோ ஜாலியாக சந்தோஷமா இருக்கட்டும்னு தான் நாங்கள் அந்த பக்கம் வந்துட்டோங்கிறாங்க. ஓ அப்படியா, அதுதான் குழந்தை அழுவுதுன்னு என்னை அண்ணா இங்கே தாட்டி விட்டுதா, ரொம்ப நல்லா ஊட்டிக்கிறாங்கடி அப்படின்னு சொல்லி எல்லாரும் வேடிக்கை பார்த்து சிரிச்சிட்டு இருக்கிறாங்க.
ச
சண்முகமும் பரணியும் மாட்டி மாட்டி ஊட்டி சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் முடிச்சதும் பரணியும் சண்முகம் ரூம்குள்ள வராங்க.
சாப்பிட்டு பரணி
பாண்டியம்மா வாங்கின பில்லை பற்றி கேட்காம மறந்துடுறாங்க. சண்முகமும் அந்த பில்லை பற்றின விஷயத்தையே சொல்லாம விட்டுடுறாங்க. பரணி எனக்கு ஒரு குட்டி சூடாமணி வேணுங்கிறாங்க. ஆமாண்டா, உன்ன மாதிரி எனக்கு ஒரு குழந்தை பையன் வேணுங்கிறாங்க. சண்முகமும் பரணியும் குழந்தை மேல ஆசைப்பட்டுட்டு இருக்காங்க. ஆனா அவங்களுக்கு பின்னாடி பாண்டியம்மா செய்யற சதி இது வரைக்கும் தெரியாம இருக்கு.
அடுத்து.
அடுத்த நாள் காலையில பாண்டியம்மாவை தேடிக்கிட்டு அரசியல்வாதி வந்து பணம் கேட்டு வந்து நிக்கிறாரு. அந்த பணம் என்ன கணக்குங்கிறத இப்பதான் பாண்டியம்மா கிட்ட சண்முகம் கேட்க போறாங்க. சண்முகம் பரணி ரெண்டு பேரும் பாண்டியம்மாவை இறுக்கி பிடிச்சு கேட்கும்போது அப்ப கனியை கடத்தினதுக்கு கொடுத்த சன்மானம்ங்கிறாங்க அரசியல்வாதி. வைகுண்டத்துக்கும் சண்முகத்துக்கும் பாண்டியம்மா மேல வந்த ஆத்திரத்துக்கும் கோபத்துக்கும் போனதும் போய் அருவாள் எடுத்துக்கிட்டு வந்து நிக்கிறாங்க. இதை பார்த்த பாண்டியம்மா அங்கிருந்து தப்பிச்சு ஓட பாக்குறாங்க. என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறதையும் நாளைக்கு சொல்ல பார்க்கலாம்.